Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ரெண்டே நாளில் செப்டம்பர் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் வந்து நடக்க போகுது. அது எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடியுது, எவ்வளோ நேரம் அந்த கிரகணம் நடக்குது, அந்த டைமில் கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணும், நம்ம ஊரில் இந்த கிரகணம் தெரியுமா, இது எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் அப்படின்றது என்னென்னா, சூரியனுக்கும் நிலாவுக்கும் நடுவில் வந்து பூமி வந்து வரும். ஸோ இந்த பூமி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிலாவை வந்து சூரியன்கிட்ட இருந்து மறைக்கும். மூணு ஒரே நேர்கோட்டு பாதையில் இருக்கும்போது பூமி வந்து இப்படி வந்து நிலாவை வந்து மறைக்கும் சூரியன்கிட்ட இருந்து. அதை தான் இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது சந்திரன் மறைக்கப்படுறது சந்திர கிரகணம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. அது எல்லாமே உண்மையும் கிடையாது. அதுக்காக நம்ம அதை ரொம்ப அசால்ட்டாகவும் எடுத்துக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது முக்கியம். எத்தனை மணிக்கு இந்த சந்திர கிரகணம் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் செப்டம்பர் 18ஆம் தேதி காலையில் பகல் நேரத்தில் தான் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. காலையில் 6:11 மணிக்கு ஆரம்பித்து 10:17 மணி வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. ஸோ காலையில் 6:11லேருந்து 10:17 வரைக்கும் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த சந்திர கிரகணம் வந்து நடக்குது. ஸோ இந்த டைமில் இது வந்து பகலில் தானே நடக்குது. அப்போ பகலில் நடக்கிறனால இந்த சந்திர கிரகணத்தை நம்மளால் பார்க்கவோ அதை நமக்கு ஃபீல் பண்ணவோ முடியாது. இந்த சந்திர கிரகணம் நம்ம ஊரில் தெரியாது, நார்த் இந்தியா சைடில் சில மாநிலங்களில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே இது பகலில் நடக்கிறனால அதுக்குரிய அந்த டிவைஸ் வச்சு அந்த ஸ்கோப்லாம் வச்சு பார்த்தால் மட்டும்தான் இந்த சந்திர கிரகணத்தை நார்த் இந்தியாலையும் பார்க்க முடியும். நம்ம ஊரில் இந்த சந்திர கிரகணம் தெரியாது. தெரியுதோ இல்லையோ அந்த நாளில் சில விஷயங்கள் நம்ம கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஊரில் ரொம்ப வருஷமாக இந்த கிரகணத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் இப்படி இருக்கணும் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா அது முழுக்க முழுக்க பொய்யா இருக்காது. ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நெருப்பில்லாமல் புகையாதுன்னு சொல்லுவோம்ல, ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து அப்படியே அதுக்குன்னு ரொம்ப பயந்துட்டு அப்படியே இருக்கணும் அந்த மாதிரி கிடையாது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், தூங்கலாம். ரொம்ப நேரம் அந்த டைமில் வந்து வெளியே போகாதீங்க. சிலர் வந்து இந்த டைமில் தண்ணியே குடிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நல்லா தண்ணி நிறைய குடிங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது 4 மணி நேரம் தண்ணி குடிக்கலன்னா என்னத்துக்காகும் தெரியுமா பாடி. ஸோ நிறைய தண்ணி குடிங்க. நல்லா நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த டைமில் ரொம்ப நேரம் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். முக்கியமானதுக்கு மட்டும் போகிறதுனா மட்டும் போங்க, இல்லைனா அந்த 4 ஹவர்ஸ் வெளியே போகாதீங்க. முக்கியமானதுக்கு போகணுன்னா நீங்கள் ஆட்டோ இந்த மாதிரி எதுலையாவது போயிட்டு வந்து வந்துக்கலாம். ரொம்ப நேரம் அந்த 4 ஹவர்ஸும் நீங்கள் வெளியே சுற்றாமல் பார்த்துக்கோங்க. வயிறில் வந்து நேராக வெளிச்சமோ இதெல்லாம் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஷால் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அதேமாதிரி வெறும் கண்ணில் பார்க்க ட்ரை பண்ணுறேன் அந்த மாதிரி விஷயங்களும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதெல்லாம் பிரச்சனை கண்டிப்பாக வரும் அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது தானே. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.